ரொம்ப கோவமான அம்மன், உக்கிரமான அம்மன் அப்படின்னு சொன்னா பேச்சியம்மா, பெரியாச்சி, சீலக்காரி இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிற இடமே வந்து பார்த்தா ஒரு கிராமத்துல, கிராமத்துக்கு நடுவுல யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லாத பொட்டல்ல இருப்பாங்க. அந்த ஊருக்கே காவல் தெய்வமா இருப்பாங்க. ஒரு வகைராவுக்கு பார்த்தா இந்த தெய்வம் தான் தலைமுறை தலைமுறையா அந்த அந்த ஒரு பெண் தெய்வம் தான் வரும். அதுல குறிப்பா பார்த்தா பேச்சியம்மா, எங்க பார்த்தாலும் பேச்சியம்மன். அந்த பேச்சியம்மன் தெய்வத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ நான் ஒரு மீட்டிங்க்கு போகிறேன், குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு திருநூறு பூசிட்டு வாங்க.
ம்.
போகிறதுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை சால்வ் பண்ணி கொடுத்துரும்.
ஓ.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம் அதுதான், நம்ம ரத்தம் அது.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேச்சியம்மன், பேச்சியம்மன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து கர்ப்பிணி பெண்கள் வழிபாடு செய்வாங்க. குழந்தை பெத்த உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவன் மடியில போட்டுருவாங்க, இது உன் குழந்தை தான்ட்டு.
ம். ம்.
அப்பதான் அவ சாந்தி அடைவா. அந்த கர்ப்பமா இருக்கிற வரைக்கும் அவ காவை காத்துட்டு அவ்வளோ உக்கிரமா இருந்து அந்த பெண்ணை காவை காக்குவா. நம்ம வயிற்றுல இருக்கிற வரைக்கும் நம்ம சுமந்துட்டு இருந்தோம், பெத்துட்டோம், வளர்ந்து வெளியில வந்துருச்சுங்க. வெளியில போதுங்க, எப்படி இருக்குங்க, நட்பு வட்டாரம் சரியா இருக்கா, இல்ல ஏதாவது காதல் வய தவறான காதல், நல்ல காதல்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தவறான காதலா இல்ல ஏதாவது இல்லீகலா பிரச்சனை வருதா, பேச்சியம்மனை நல்லா மனசார பிரார்த்தனை செஞ்சு ஒரு திருநூறை வச்சு அனுப்புங்க.
ம் ம்.
எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு திருநூறுல இது நடந்துருமா அப்படின்னு. கிடையவே கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் செஞ்சு கதம்பத்தாரதம் செஞ்சு வச்சு படையல் போடுவாங்க. இதான் பேச்சியம்மன்.
ஓகே.
இல்லை இதெல்லாம் என்னால் செய்ய முடியலைங்க, ஒன்று ஒரு ரவிக்க துணி போய் வைங்க, வச்சு ஒரு கற்பூரம் மனசார அந்த பூ கற்பூரம், இந்த கெமிக்கல் கற்பூரத்துலலாம் எடுத்துட்டு போய் பூ கற்பூரத்தை ஏற்றி என் பிள்ளைக்கு பாதுகாப்பா இரு, நான் நல்லா வந்தேன்னா உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்யறேன் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அடுத்த நொடி உங்க வீட்டுல உங்களுக்கு யாரோ கூட இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அம்மானா சும்மா வாங்க, எல்லாருக்குமே அம்மானா தான் உலகமே. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பழைய காலத்துல இருந்து ஒரு தெய்வத்தை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா பெண் தெய்வங்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா பெரியாச்சி, பேச்சியம்மா, சீலக்காரி இந்த மாதிரியான கடவுள்களை வந்து காலங்காலமா வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரு, அவங்களெல்லாம் எதுக்காக வழிபடுறாங்க, அவங்களோட கதைகள் என்ன, அவங்கள வழிபட்டா என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறாங்க நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து கிராமங்கள்ல அதிகமா பார்த்தா உம் ரொம்ப சாந்தமான சுவாமி அப்படின்னு சொன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆஹ் அந்த மாதிரி அம்மன், அம்மன் காமாட்சி, மீனாட்சி, இந்த மாதிரி அம்மன்கள்லாம் ரொம்ப சாந்தமான அம்மன், அமைதியான அம்மன் சொல்லுவாங்க.
ம்
ரொம்ப கோவமான அம்மன், உக்கிரமான அம்மன் அப்படின்னு சொன்னா பேச்சியம்மா, பெரியாச்சி, சீலக்காரி இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கிற இடமே வந்து பார்த்தா ஒரு கிராமத்துல, கிராமத்துக்கு நடுவுல யாருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லாத பொட்டல்ல இருப்பாங்க. அந்த ஊருக்கே காவல் தெய்வமா இருப்பாங்க. ஒரு வகைராவுக்கு பார்த்தா இந்த தெய்வம் தான் தலைமுறை தலைமுறையா அந்த அந்த ஒரு பெண் தெய்வம் தான் வரும். அதுல குறிப்பா பார்த்தா பேச்சியம்மா, எங்க பார்த்தாலும் பேச்சியம்மன். அந்த பேச்சியம்மன் தெய்வத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு ஃபஸ்ட்டு தெய்வம் பெண் தெய்வம் தான், குலதெய்வமாக வருவாங்க.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பிடுவாங்க.
ம்
சில எல்லா கிராமத்து தெய்வங்களை குழந்தை பெத்தா கும்பிடுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி கும்பிடுவாங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கும்பிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓ ஓ ம்
அதோட வீட்டில் எப்போ திரும்ப கல்யாணம் வருதோ, எப்போ குழந்தை பிறகுதோ அப்போதான் அவங்களெல்லாம் கும்பிடுவாங்க. அப்படின்னு ஒரு தெய்வங்கள்லாம் இருக்கு.
அது வரைக்கும் என்ன வழிபாட்டு முறை? அந்த சாமி யாரும் பார்க்க
அவங்க வழிபாடு வந்து சும்மா பார்க்கல மாட்டாங்க, சும்மா நமஸ்காரம் தான்.
ஓகே.
குலதெய்வம் கும்பிட்டா கூட நமஸ்காரம் தான். அது குழந்தை பெத்தா கும்பிடுறவங்க தான் வந்து இந்த பேச்சி அம்மன்,
ஆ
பெரியாச்சி.
ம்
ஃபஸ்ட்டு பே இவங்க பேர் வந்து எல்லாருமே வந்து குலதெய்வம் குலதெய்வம்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ள பிறக்கணும்னா ஆச்சி தான் வரணும்.
ஆமா, ஆச்சி தான் வருவாங்க,
ஆச்சிங்க நிறைய இடங்கள்ல ஆச்சிங்க இருப்பாங்க. ரவிக்க போடாமல் ஒரு கட்டம் போட்ட புடவை கட்டிட்டு நல்லா பொட்டு வச்சு வெள்ளை முடிதான் இருக்கும், அப்படியே பளிச்சுன்னு இருப்பாங்க. ஆச்சிங்க தான் பிரசவம் பார்ப்பாங்க. அவங்க ஆமாம், அவங்கள விட எக்ஸலண்ட்டு இப்போ வரைக்கும் இருக்காங்கன்னா கிடையாது.
டெலிவரி பார்ப்பாங்க. ஓகே,
அவங்க எல்லாத்தையும் கிளியராக நாடியை தொட்டே இந்த குழந்தை எப்படி திரும்பி இருக்கு, பரட்டி இருக்கா, கொடி சுற்றி இருக்கா, எப்படி இருக்குன்ற டீட்டெயில்ஸை கொடுத்துருவாங்க.
தொட்டு பார்த்தே சொல்லிடுவாங்க.
தொட்டு பார்த்தே, நாடி தொட்டு வயிறை தொட்டே சொல்லிடுவாங்க.
ஓகே ஓகே.
அவ்வளோ எக்ஸலன்ஸ் அவங்களாம். அதில் தான் ஒருத்தவங்க தான் பெரியாச்சி.
பெரியாச்சி.
ஆமாம், பெரியாச்சி, பேச்சி அம்மன், இவங்க எல்லாமே.
ம் ம் ம்
பேச்சி அம்மனுக்கு கதைகள் இருந்தாலும் இவங்கெல்லாம் குழந்தைக்கு காரகத்துவங்க.
ம்
எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, குழந்தை பிறக்கலையா புத்திரக்காரகன் குரு குரு கோயிலுக்கு போயிடுறது.
ம்
முருகர் தான் குழந்தைக்கு கா ஆண் குழந்தைக்கு காரகர், திருச்செந்தூர் போயிடுவாங்க. அவங்க குலதெய்வத்துல எந்த பெண் தெய்வம் இருக்கு அவ மடியை போய் தொட்டா தானே கிடைக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் அவங்களோட குலதெய்வத்தோட பெண் தெய்வத்தை போய் கேட்டாதான், அதாவது ஒரு பரிகாரமே செஞ்சாலே நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் போகணும்.
ம்
நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த தெய்வம் அங்கே நிற்கும், என் வம்சத்தை சேர்ந்தவன் வரான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு அது கேட்டு வச்சிருக்கோம், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
கண்டிப்பா. இல்ல, நீங்க நிறைய தடவை சொல்லிருக்கீங்க, நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம வந்து குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும்னா அந்த குலதெய்வம் நம்மளுக்காக அந்த இடத்துல போய் நிப்பாங்க.
ஆமா ஆமா
என் வீட்டுல இருந்து ஆள் வரான், என்னோட என்னோட புள்ள உன்னை தேடி வருது, இந்த வேண்டுதலுக்காக வருது, நீ அதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி போய் அங்க நிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ம் அதாவது நம்ம எல்லாத்துக்கும் சிபாரிசு எல்லாத்துக்கும் யோசிக்கணும். நம்மளுக்கு ஃப்ரீ சிபாரிசு நம்ம குலதெய்வம் தான்.
ம் கண்டிப்பா.
ஏ இப்போ நான் ஒரு மீட்டிங்க்கு போகிறேன், குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு திருநூறு பூசிட்டு வாங்க, போகிறதுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை சால்வ் பண்ணி கொடுத்துரும்.
ம் ஓகே.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வம் அதுதான், நம்ம ரத்தம் அது.
ம் ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேச்சியம்மன், பேச்சியம்மன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து கர்ப்பிணி பெண்கள் வழிபாடு செய்வாங்க.
ஓகே.
குழந்தை பெத்த உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் அவன் மடியில போட்டுருவாங்க, இது உன் குழந்தை தான்ட்டு.
ம் ம்
அப்பதான் அவ சாந்தி அடைவா. அந்த கர்ப்பமா இருக்கிற வரைக்கும் அவ காவை காத்துட்டு அவ்வளோ உக்கிரமா இருந்து அந்த பெண்ணை காவை காக்குவா. ஆனா இதுக்கு சில வேற மாதிரி கதைகளும் இருக்கு. இந்த மாதிரி க கர்ப்பிணி பெண்களை குழந்தைங்களை சாப்பிட்றோம், இதை இதெல்லாம் உண்டு, இல்லைன்னு நம்ம அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா. ம்.
அவங்களோட கர்மா, அவங்க ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க. அவங்க ஹாரோஸ்கோப் ரீதியாக வந்து குழந்தை அபார்ஷன் ஆகணும்னு இருந்திருக்கும். அந்த ரீதியாக தான் ஆயிருக்குமே தவிர இதையும் இப்படி மாற்றியும் வச்சிருக்காங்க.
ஓகே.
எப்பவுமே ஒரு தெய்வத்தை வந்து காக்க தான் செய்யும், அழிக்க செய்யாது.
ம்.
நீ கொடுத்த வாக்கை செய்யலைன்னா கூட தடைகளை தான் ஏற்படுத்துமே தவிர உனக்கு ஒரு விஷயம் கொடுக்கறத தடுக்காது. ஏன்னா அவங்களோட குழந்தை நீங்கள்.
ம்.
அதை எப்போவுமே எல்லாருமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்ம தெய்வம் நம்மளை காக்கும் அப்படின்னு நினச்சிட்டாலே சில பேர் வந்து வேண்டிக்குவாங்க. பொருளாதாரம் இருக்காது, இல்லை அந்த இடத்துக்கு போக முடியாமல் இருப்பாங்க. அதனால தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது, அதுக்கு செய்யலை செய்யலை செய் இவங்களே உரு கொடுத்துட்றது. செய்ய முடியலையா அம்மா, என்னால் எப்போ முடியுதோ நான் வந்து செய்கிறேம்மா. அம்மா கேட்டுப்பாங்க. நீங்கள் சொன்னால் உங்கள் அம்மா கேட்டுக்க மாட்டாங்களா? என் பிள்ளை ஏதோ ஒரு வேலையாக இருக்குது வந்து செய்யும் அப்படின்னு காத்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ ஒரு விஷயம் செய்யலைன்ற போது சில தெய்வங்களுக்கு உக்கிரமன், இந்த காட்டேரி அம்மனுக்கெல்லாம் வந்து வாக்கு கொடுத்தா செய்யணும்.
ஓகே.
இந்த பேச்சி அம்மன்லாம் அம்மா நம்மளுக்கு பாட்டி மாதிரி.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பேச்சி அம்மனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு புராண கதைகள் இருக்குது.
ஓகே. ஆ.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிய மன்னனை வந்து ஒரு சில தலைமுறைக்கு அப்புறம் வல்லராஜான்னு சொன்னவர் ஆட்சி புரிஞ்சுட்டு வராரு. ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியாக இருக்குது.
ம்.
யாருக்கும் மரியாதை கொடுக்காம நான் தான் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு கர்வத்தில் மக்களை கூட வதைக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்போ வந்து ஒரு ரிஷி வராங்க. ரிஷி வரும்போது அவருக்குண்டான மரியாதையை செய்யாததுனால அவர் ஒரு சாபம் விடுறாரு.
ம்.
என்ன சாபம் விடுறாருன்னா, உனக்கு பிறக்கிற குழந்தை ஒரு நாள் ஃபுல்லாக பூமியில படாமல் இருந்துச்சுன்னா தப்பிச்சிருவேன், பூமியில பட்டுச்சுன்னா நீ செத்துருவேன்னு சொல்லிட்டு அவங்க குழந்தை மண்ணில் தொட்டான அந்த பிறந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் மண்ணில் தொட்டானே இறந்து போயிடுவேன் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு.
ம். ம்.
ஸோ இது ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த மன்னனுக்கு வந்து கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் சில யாகங்கள் பூஜைகள் எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா கரு உருவாங்க. கரு உருவாகும் போதே இந்த சாபம் இந்த சாபம் வந்து அசிரீதியாக அவருக்கு வந்து கேட்குது.
ஓகே.
சரி ஓகே என்ன ஆகுது பார்த்துக்கலாம்.
எது இந்த மண்ணில் பட்டா வந்து குழந்தை இறந்துரும் அப்படிங்கிறது அவர் கேட்குது.
ஆமாம் ஆமாம் குழந்தை இவர் இறந்துருவார்.
இவர் இறந்துருவாரு.
ம் ஸோ இது வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே. ம்.
அந்த பெண்ணும் வந்து வயிறு வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒன்பதாவது மாதம் நெருங்குது. ஊர் மக்களை பிரசவம் பார்க்க கூப்பிட்றாங்க, யாருமே வரமாட்டுறாங்க.
ம்.
இவனுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம், இவர் வந்து என்ன வேணால் தண்டனை, எல்லாம் ஊருக்கு ஊரை விட்டு பக்கத்து ஊருக்கு அப்படி போயிடுறாங்க அந்த நாள் நெருங்கும் போது.
ம். ம்.
அப்போ இந்த மன்னர் என்ன செய்கிறாரு, சரி நானே போய் தேடுறேன், யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படி சொல்லி அந்த ஊர்வல நாட்டை வலம் வரும்போது அங்கே இருக்கிற காவல் தெய்வம் இந்த பேச்சியம்மன், பேச்சியம்மன் சொல்லக்கூடிய பெரியாச்சி, அந்த சேலை கட்டிட்டு வெள்ளை நல்ல வெள்ளி கம்பி மாதிரி தலைமுடி, நல்ல ஒரு சிகப்பு குங்குமம் வச்சுக்கிட்டு பார்வதி அம்சத்தில் ரவிக்க போடாமல் ஒரு காட்டன் சாரியை கட்டிட்டு சுங்குடி புடவை கட்டிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க.
ம். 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 முடி முடி. ஆ. ம். ம்.
அப்போ அந்த மன்னர் சொல்கிறாரு, என் ம மனைவிக்கு வந்து பிரசவ வலி வந்துருச்சு, வந்து கொஞ்சம் பிரசவம் பாருங்க அப்போ அந்த பெரியாச்சி சொல்கிறாங்க, நான் வரணும்னா நீ நான் கேட்குறத கொடுக்கணுன்றாங்க. சரி ஓகே, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ தரேன், எனக்கு வந்து நிறைய பொண்ணு பொருள்லாம் தரணும், நான் தரேன் கூட்டிகிட்டு வர.
ம் ம்
அப்போ இவர் சாபத்தையும் வளர்க்குறாரு, எனக்கு பிறக்கிற குழந்தை வந்து மண்ணில் படக்கூடாது, தரையில் படாமல் ஒரு நாள் வச்சிருக்கணும், பட்டுச்சுன்னா நான் இறந்துருவேன்னு ஒரு சாபம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஓகே.
சரி நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன செய்யணும் சொல்கிறேன். ஸோ நான் குழந்தைய அதே மாதிரி வராங்க, அழகாக பிரசவம் பார்க்குறாங்க. குழந்தைய கையில், ஆண் குழந்தை பிறக்குது, கையிலே வச்சுருக்காங்க.
ம்
ஒரு நாள் கெடு முடியுது. மன்னனும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டான், சரி நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஆனாலும் வந்து குழந்தைய கொடுன்னு மன்னன் கேட்கும்போது, இல்லை நீ நான் கேட்டதை கொடு, நீ கேட்டதுல எதெல்லாம் தர முடியாது, குழந்தைய கொடுத்து நீ வேலையை போறியா இல்லை கொன்னுடுவா உன்னை அப்படின்னு சொல்லி பாட்டி மாவன் பேச்சு பெரியாச்சிய.
யார? அந்த பாட்டியை மிரட்டுறாரு. ஓகே. பேச்சியம்மா, பெரியாச்சிய. ஆ
இல்லை நீ என்ன சொன்ன, எப்படி மாற்றி பேசுறேன்னு அவர் கர்வம், அவர் தான் கர்வம் பிடிச்சவராஜா, அவருக்கு திமிரா பேச, இதுக்கு சப்போர்ட்டாக இவங்க வந்து குழந்தையும் கொடுக்கல, தன் கணவரையும் பேசுகிறாங்கன்னா பிரசவம் பார்த்தாங்கன்ற ஒரு நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் அவங்க மனைவியும் ரொம்ப அவதூறாக பேசிடுறாங்க.
ஓகே.
நீங்கள் அந்த ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டில் எப்படி இருக்கும்னா, அம்பாள் கையில் குழந்தை இப்படி நிற்கும், இடது கையில், மடியில் அவருடைய மனைவி வயித்தை கிழிச்சு அந்த குடல் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம்
மன்னன் வந்து காலில் இருப்பாங்க, காலில் வந்து அம்மாவோட பெரிய அந்த கட்டை விரலால் அவங்க தலையை மிதி நசுக்கிடுவாங்க. இதுதான் போஸ்.
ம் ம்
எல்லா ஊர்லேயும் பெரியாச்சின்னா இப்படி தான் இருப்பாங்க, உக்கிர ரூபமாக இருப்பாங்க.
ம்
அப்போ இந்த இது விஷயம்லாம் கேட்டதுக்கு அப்புறமா வந்தானே எல்லா மக்களும் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு. இல்லை இல்லை, நான் கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நான் தான் பாதுகாப்பேன், அங்கே அவதூறு நடந்துச்சுன்னா நிச்சயமாக நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோராவது நூற்றாண்டில் இந்த கதை ஒரு ஒரு கரு தான், இதை வந்து விளக்கப்படுத்தி எழுதியிருக்காங்க.
ம் ஓகே.
ஸோ இது ஒரு லைன் வந்து அந்த கர்ப்பிணி அந்த பெண்ணை வந்து வயிற்றை கிழிச்சு குடலை எடுத்து சாப்பிட்டுட்டதாகவும், அந்த குழந்தைய தன்வசம் பற்றி வளர்க்க ஆரம்பிச்சிட்டதாகவும், அரசனை கொன்னுட்டதாகவும் ஒரு ஒரு லைன் தான், அதோட ஸ்டோரி தான் இது.
ம்
அப்போ வந்து அவ வந்து வாக்கு கொடுக்குறா, இனிமே இங்கே தென்னகத்தில் எங்கே குழந்தை பிறந்தாலும் சரி கர்ப்பிணி பெண்ணுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன், குழந்தை பெத்தானே என் மடியில தான் போடணும், என்ன குலதெய்வமாக சார்ந்தவங்களுக்கு.
ம் ஓ ம்
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சப் இதுமா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பஞ்சமுனி, முனீஸ்வரர்லாம் யாருக்கு குலதெய்வமோ, ஐயனார்லாம் யாருக்கு குலதெய்வமோ, மதுரை வீரன்லாம் யாருக்கு குலதெய்வமோ, பெரியாச்சி உள்ளே இருப்பாங்க.
ம் ஓகே.
அப்போ அவங்க வம்சத்தில் வந்து குழந்தை பிறந்தானே ஒன்பதாவது மாதம் மொட்டை அடித்து காது குத்துவாங்க. அன்னைக்கு நைட்டு இந்த பெரியாச்சியை கும்பிடுவாங்க கும்பிடுவாங்க எப்படின்னா கோவிலில் எடுத்துகிட்டு போய் அந்த மடியில் போட்டுருவாங்க, குழந்தை இந்த ஒன்று தான் அப்படின்னு போட்டுருவாங்க.
போய் பா போய் சாமி கிட்ட போய் போட்டு எடுத்துட்டு வருவாங்க. ம் போட்டு ஆ ம்
அந்த குழந்தை அழுவும், கொஞ்சம் சுத்தம் எல்லாம் பண்ணும். அதுக்காட்டி இங்கே பொங்கல் வைப்பாங்க. நான்வெஜ் செய்கிறவங்க நான்வெஜ் செய்வாங்க, முக்கால்வாசி நான்வெஜ் வைப்பாங்க. படையல் மாதிரி போட்டு எல்லாம் வச்சு நல்லா அவங்களுக்கு நல்ல புடவையை சாத்தி மனசு நிறைய வச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு வருவாங்க.
ஓகே.
இதுதான் பெரியாச்சி. பெரியாச்சி வந்து கும்புறது வந்து பார்த்தீங்கன்னா இது நார்த்தில் வந்து இப்போ கூட வந்துச்சு இந்த இது பண்ணக்கூடாதுன்னு.
இப்போ அதிகமா பெரியாச்சி எந்த எந்த ஊர்கள்ல சாமி கும்பிடுறாங்க?
அதாவது தென்னகத்தில், மதுரையில், தூத்துக்குடியில், சென்னையிலயும் சில பேர் கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஸோ இதை வந்து பெரியாச்சி நம்ம பேர் வச்சிருக்கோம். சிலர் வந்து காட்டேரி இந்த மாதிரி தான் கும்பிடுவாங்க.
ஓகே.
காட்டேரி வந்து குழந்தை பெத்தா கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக இது கும்பிடுவாங்க.
ம். ம்.
கும்பிட்டு இதே மாதிரி குழந்தைய அவங்க இதில் என்னன்னாக்கா ஆண் குழந்தைய தூக்கிட்டு போக மாட்டாங்க.
சரி.
ஆண் குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைய வீட்டில் வச்சுட்டு இவங்க பொம்பளைங்களா போய் சாமி கும்பிடுவாங்க.
இல்ல, இப்போ வந்துட்டு ஏன் ஆண் குழந்தைய வந்துட்டு காட்டேரி கொண்டு போக மாட்டாங்க?
லேடிஸ்லாம். காட்டேரிக்கு வந்து ஆண் குழந்தை வந்து ஆகாதுன்னு ஒரு விதியும் இருக்கு. ஏன்னா அவ வந்து பெண்களை கா பாதுகாக்கிறவ, கர்ப்பிணி பெண்களை பாதுகாக்கிறவ.
ம். ஓகே. ம், ம், ம்.
பெரியாச்சிக்குன்னா ஆண் குழந்தையும் தூக்கிட்டு போய் போட்டுருவாங்க. பேச்சியம்மனுக்கும் அப்படிதான் போட்டுருவாங்க. பேச்சியம்மன்லாம் பாத்தீங்கன்னாக்கா முனீஸ்வரர் கோயில்ல சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை கையில வச்சுக்கிட்டே நின்றுட்டு இருப்பா, அப்படியே இருப்பா.
ஆமா, இடுப்புல வச்சுட்டே இருப்பாங்க. ஆ.
என்ன நம்மளே ஒரு குழந்தைய ஒரு பத்து நிமிஷம் தூக்கணும்னா இறக்கி வச்சிருவோம், கை வலிக்குது. அவ காலம் ஃபுல்லா குழந்தைய இடுப்புலேயே வச்சுட்டு இருந்தவ.
ம், ம், ம்.
குழந்தைங்களுக்கு ஒண்ணு அப்படின்னாக்கா இப்ப ஏன் இப்ப நடக்கிற அபியூஸ்க்கெல்லாம் பாருங்க, இந்த கா குலதெய்வத்தை சரியா கும்பிடாததுதான் பாதுகாப்பு இல்லாத காரணம் தான்.
ஓகே, ஓகே.
பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இந்த காட்டேரியும் பேச்சி அம்மனும் தான்.
ம்.
எல்லா குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும்
பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா காட்டேரியும் பேச்சியம்மன், பெரியாச்சி இவங்களை வழிபட்டாலே போதும்.
பேச்சி அம்மன் தான். ஆமா, வழிபட்டாலே போதும். நம்ம குழந்தைங்க நம்ம வயிற்றுல இருக்கிற வரைக்கும் நம்ம சுமந்துட்டு இருந்தோம், பெத்துட்டோம், வளர்ந்து வெளியில வந்துருச்சுங்க.
ம்.
வெளியில போதுங்க, எப்படி இருக்குங்க, நட்பு வட்டாரம் சரியா இருக்கா, இல்ல ஏதாவது காதல் வ- தவறான காதல், நல்ல காதல்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தவறான காதலா இல்ல ஏதாவது இல்லீகலா பிரச்சனை வருதா, பேச்சியம்மனை நல்லா மனசார பிரார்த்தனை செஞ்சு ஒரு திருநூறை வச்சு அனுப்புங்க.
ம், ம்.
எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு திருநூறுல இது நடந்துருமா அப்படின்னு. கிடையவே கிடையாது. நம்ம திருநூறை எடுக்கும்போது ஒரு தாயோட கையில எடுத்து தொட்டுட்டாலே அந்த அந்த குழந்தைக்கு தெய்வம் என்ன, அம்மா அப்பா தான்.
அம்மா தான்.
பூலோகத்துக்கு கொடுத்தது அவ தான், அவ வயிற்றுல இருந்தா கொடுத்தா.
ம்.
அவ மனசு வச்சு என்ன சொல்றாளோ அதான். நிறைய பேர் காலையில எழுந்து எருமை ஏந்திரி சொல் பேச்சு கேட்க மாட்டேற, விடிஞ்சிருச்சு, நீங்க என்ன திட்டுறீங்களோ அதான் அந்த குழந்தைக்கு.
கண்டிப்பா.
என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஆனா அவன் ஸ்கூலுக்கு போகும்போதோ ஒரு காலேஜுக்கு போகும்போதோ ஒரு வேலைக்கு போகும்போதோ ரெண்டு கை, அம்மாவோட ரெண்டு கை அந்த தலையை உச்சியை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அந்த குழந்தை நல்ல ஒரு வளர்ச்சி. வேற எந்த பரிகாரம் எதுவுமே தேவையில்லை.
கண்டிப்பா.
குலதெய்வ வழிபாடு, இந்த அம்பாளுங்க வழிபாடு, இந்த பேச்சி அம்மன்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தா வம்சத்தை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு தப்பு நடந்தா பிச்சு எடுத்துரும்.
கண்டிப்பா.
தப்பு செஞ்சாலும் பிச்சு எடுத்துரும். கரெக்டா செஞ்சா அதுக்கு உண்டான நியாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பேச்சியம்மனை எப்படி வழிபடணும், அவங்கள எப்படி வழிபடணும்?
பேச்சி அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில வர்க்கத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னா வாழைப்பழம், முட்டை, தேங்காய் இதை வச்சு ஒரு ஒரு இனிப்பு மாதிரி செஞ்சு வைப்பாங்க.
ம். வாழைப்பழம், முட்டை, தேங்காய்.
தேங்காய்.
ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ் நாட்டுக்கோழி வைப்பாங்க.
ம். ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் செஞ்சு கதம்பத்தாரதம் செஞ்சு வச்சு படையல் போடுவாங்க.
ம்.
இதான் பேச்சியம்மனுக்கு.
ஓகே. ஓகே.
இல்லை இதெல்லாம் என்னால் செய்ய முடியலைங்க, ஒன்று ஒரு ரவிக்க துணி போய் வைங்க, வச்சு ஒரு கற்பூரம் மனசார அந்த பூ கற்பூரம், இந்த கெமிக்கல் கற்பூரத்துலலாம் எடுத்துருப்பேன், பூ கற்பூரத்தை ஏற்றி என் பிள்ளைக்கு பாதுகாப்பாக இரு, நான் நல்லா வந்தேன்னா உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அடுத்த நொடி உங்கள் வீட்டில் உங்களுக்கு யாரோ கூட இருக்காங்க. மனசு அந்த இப்போ இப்போ நிறைய லேடிஸ் வந்து சிங்கிள் மதராக வள வளர்க்க பசங்களை வளர்க்குறாங்க.
ம் ம் ம்
அப்பா இல்லை, தனியாக டிவோர்ஸி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் மனசுக்குள்ளே எவ்வளோ போராட்டம் இருக்கும். இந்த பேச்சியம்மன், காட்டேரி, பெரியாச்சி இவங்களெல்லாம் கும்பிட சொல்லுங்களேன், அவங்களுக்கும் அவங்க குழந்தைக்கும் அது வந்து நிற்கும் வாசல்ல.
ம் ஓகே. அப்போ அது அது ஒரு தாய், பேச்சியம்மன் பெரியாச்சி எல்லாம் தாய்.
ஆமா
ஒரு தாய் போய் முறையிட்டா அதுக்கு வந்துட்டு பயங்கர சக்தி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா. பின்ன பிரசவம்ன்றது அந்த பெண்ணு மறுபிறப்பு, அவ உயிரையும் காப்பாத்தி குழந்தையும் காப்பாத்தி கொடுக்குறான்னா அந்த அவங்களெல்லாம் புகழ்றதுக்கு வார்த்தையே கிடையாது.
ஆ கண்டிப்பா.
ஆனா அவங்கள என்ன பண்றாங்கன்னா, இந்த நேரத்துக்கு போகக்கூடாது, ஆனா பன்னெண்டு மணிக்கு மேல இப்ப இருட்டுல கர்ப்பிணிகள் போகக்கூடாது.
ம் ம்
அதுக்கு வேற கதைகளுக்கு வருவாரு, ஹீரோ வருவார், சுடலமாட வருவாரு, அது இப்போ அங்க அங்க என்ன தெளிவுன்றது கிடைக்கும்.
ம்
ஆனா இந்த தெய்வங்களெல்லாம் வந்து நார்மலாவே நம்ம கும்பிடலாம்.
ம்
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையா வீட்டு வாசல்ல ஒரு விளக்கு வச்சு அவங்கள மனசார கும்பிடலாம். கும்பிட்டுட்டு எடுத்து வைக்கலாம்.
என்ன விளக்கு வைக்கணும்க்கா வாசல்ல?
நல்லெண்ணெய், எல்லை தெய்வங்கள் குல தெய்வத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் தான்.
ஓகே
இந்த அஞ்சு எண்ணெய் கூட கிடையாது, சுத்தமான நல்லெண்ணெய்.
ஓகே. ம்
அது ஏற்றி வழிபாடு பண்ணாலே சிறப்பா இருக்கும்.
என்ன விளக்கு வைக்கணும்? அகல் விளக்கு வைக்கலாமா? குத்து விளக்கு, மண் விளக்கு, மண்
மண் அழகு தான், மண் அகல் தான். வெள்ளியும் வேணாம் தங்கமும் வேணாம், மண் அகல் வச்சு விளக்கேத்தினாலே போதும், சூப்பரா இருக்கும்.
வாசல்ல வெள்ளி செவ்வாய் ஏற்றணும்.
ம்
அந்த பேச்சியம்மன், பெரியாச்சி, இந்த மாதிரி காட்டேரி.
பெரியாச்சி, காட்டேரி. காட்டேரி வந்து சில பேர் கும்பிட மாட்டாங்க, ரொம்ப உக்கிரமானவங்க.
ம்
பேச்சியம்மனெல்லாம் கும்பிடலாம். பேச்சியம்மன், ஆஹ் பெ பெ பெரியாச்சி இவங்களெல்லாம் கும்பிடலாம்.
இவங்களோட முக்கியமான கோவில் எங்க இருக்கு?
தூத்துக்குடியில இருக்கு, ஆஹ் மதுரையில இருக்கு.
ம் ம் ஓ ஆமா ஆமா.
இன்னமும் திருவிழாக்கள்லாம் இருக்கு அவங்களுக்கு. பத்து நாள் திருவிழாலாம் இருக்கு. தேர் திருவிழால அம்பாள் வருவா, நல்லா அலங்காரம் பண்ணி எப்படியும் நம்ம அம்மாவே உட்காந்துட்டு வர மாதிரி இருப்பா.
ம் ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோ சிறப்பா இருக்கும். அதுல குழந்தை கையில இருக்கும். அந்த குழந்தை இல்லாத போது அந்த முகம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அலங்காரம் பண்ணுங்க.
குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா இவங்கள இவங்கள தான் நம்ம நாடணும் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா. ஒன்றும் இல்லை, ஒரு மஞ்சள் எடுத்து அவளை வழிபாடு பண்ணி தாயத்துல போட்டு கூட குழந்தைங்களுக்கு கட்டி வைக்கலாம். இப்ப கூட குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, ஒரு வயசுக்குள்ள குழந்தைக்கு வந்து அவதான் பாதுகாப்பு.
ஓகே.
அதனாலதான் ஜோதிடத்துல வந்து பிறந்த குழந்தைக்கு ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் எழுதக்கூடாது.
ஜாதகம் எழுத மாட்டாங்க. ம்
பதிமூணு வயசுல தான் அவ ஃபியூச்சரை பார்க்கணும்.
ம்
அதுக்கு வரைக்கும் படிப்பு, ஆரோக்கியம் பார்த்துக்கலாம். ஆனா இப்போ ஒரு வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஜாதகமே எழுதும். அது வரைக்கும் தெய்வத்தோட பொறுப்பு, அவங்களோட குலத்தை. அதனால தான் பிறந்தான பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
ஏ முனியாண்டி ஏஞ்சி வா, முனீஸ்வரா ஏஞ்சி வா, அப்படிதான் கூப்பிடுவாங்க.
ம் கண்டிப்பா. இப்போ வந்துட்டு அந்த பெரியாச்சியா இருக்கட்டும், பேச்சியம்மனா இருக்கட்டும், காட்டேரியா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் எப்படி பூஜை பண்ணணும், எந்த மாதிரி பூஜை பண்ணணும்? இப்போ நிறைய பேர்னால கோவிலுக்கு போக முடியாது, அவங்களோட போட்டோஸுமே அவ்வளவா கிடைக்காது. இப்போ வந்து சிலைகள்ல தான் எல்லா இடங்கள்லயும் இருக்கு.
ம் ம்
இப்போ வீட்டுல நாங்க வந்து இந்த சாமியை வழிபடணும், வீட்டுல பெண் குழந்தை வச்சிருக்கோம், என் பெண் குழந்தைக்கு எல்லா சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னா நாங்க இவங்களுக்கு என்ன மாதிரியான பூஜையை பண்ணணும், என்ன மாதிரி
இவங்கள வந்து நம்மளோட பூஜை ரூம்குள்ள வச்சு வழிபாடே பண்ண முடியாது.
வழிபாடு பண்ண முடியும்?